Hi hello, welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் என்ன பார்க்க இருக்கீங்க அப்படின்னா, நான் ரீசெண்டாக தச்சு முடித்த ப்ளவுஸை வந்து உங்களுக்கு காமிக்க போகிறேன். சரிங்களா? 1 2 3, இந்த 3 ப்ளவுஸையும் வந்து ரீசெண்டாக இந்த 1 வீக்கில் எனக்கு கிடைச்ச டைமில் கடகடன்னு தச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன் என்னுடைய கஸ்டமருக்காக. என்னோடய ரெகுலர் கஸ்டமரோட ப்ளவுஸ் இது மூணுமே. நான் பார்த்திங்கன்னா நல்லா படிச்சிருக்கேன். நாம் படிச்சுட்டு எதுக்கு இந்த டெய்லரிங் வேலைலாம் செய்யணும் அப்படின்னு நான் யோசிச்சிருந்தா இந்த வேலைகளை நான் கற்றுக்கிட்டே இருந்திருக்க முடியாது இல்லையா? நாம் படித்த படிப்புக்கேற்ற வேலைக்கு தான் போகணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக 100ல் 95% பேருக்கு இது வந்து அமையிறது கிடையாது. சரிங்களா? ஒரு 5% தான் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன படிப்பு படிச்சிருக்காங்களோ அதுக்கேற்ற சரியான ஜாபில் ஃபிக்ஸ் ஆகியிருப்பாங்க. ஆனால் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு படிப்பு படிச்சிருப்பாங்க, வேறு ஒன்று ட்ரை பண்ணி தான் மேலே வந்திருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா சுனிதா வில்லியம்ஸ் மேம் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்க விண்வெளிக்கு சென்று சுமார் 9 மாதம் கழித்து நம்ம எர்த்துக்கு வந்த மிகப்பெரிய வீராங்கனை. அவங்க முதல்ல என்ன செஞ்சுருந்துருக்காங்க அப்படின்னா ஒரு ராக்கெட் ஓட்டுநராக இருந்திருக்காங்க. அவங்களுடைய 32வது வயசில் அவங்களுடைய கெரியரையே வந்து மாற்றிருக்காங்க. அதாவது நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருந்த அந்த ஓட்டுநர் வேலையிலேருந்து, அதாவது ராக்கெட் ஓட்டிகிட்டு இருந்தாங்க இல்லையா, அதுலேருந்து அவங்க விண்வெளிக்கு நம்ம போகணும் அப்படின்னு முடிவு பண்ணி சுமார் 9 வருடங்கள் அதுக்காக கஷ்டப்பட்டு இன்றைக்கி மிகப்பெரிய சாதனை வந்து படைச்சிருக்காங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நாம் படித்த படிப்புக்கேற்ற வேலையை வந்து செய்யணும்னு நினச்சா அது வந்து ரொம்ப ரேர். அதனால் படிப்பு அப்படிங்கிறது நமக்கு நல்ல ஒரு கல்வி, நல்ல ஒரு ஆளுமை, நல்ல ஒரு அரண், மற்றவங்க கிட்டேருந்து நல்ல ஒரு மரியாதை, இந்த மாதிரியெல்லாம் சம்பாதிச்சு கொடுக்கக்கூடியது, இந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடியது. சரிங்களா? அது நமக்கு ரொம்ப தேவை. அதே சமயத்தில் அதை பயன்படுத்தி அது ரிலேட்டடாக நாம் ஏதாவது ஒரு விஷயங்களை கற்றுக்கிட்டு அதில் நாம் மேலே வரணும். ஸோ அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நான் வேலைக்கு என்றைக்கு போவேன் அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதில் வந்து நான் எதுவுமே பெருசாக ஒர்க் எதுவும் பண்ணலை. எனக்கு ஆரி ஒர்க்லாம் தெரியாது. இது வந்து ஒரு நார்மலான ப்ளவுஸ் தான் எல்லாமே. பட் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டாக வந்து தைச்சிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து சாதாரண ப்ளவுஸு, ப்ளைன் ப்ளவுஸு. இது வந்து எம்மிங் பண்ணியிருக்கணும். இது வந்து உங்களுக்கு எப்படி தெரியும்னு தெரியல வீடியோவில். இது வந்து பார்த்திங்கன்னா எம்மிங் பண்ணியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா பார்டர் வந்து தனியாக கட் பண்ணி அட்டாச் பண்ணியிருக்கேன் ஸ்லீவுக்கு.
இது பார்த்திங்கன்னா இந்த பார்டரே மிஸ் ஆகக்கூடாதுன்னு அதுக்கேற்ற மாதிரி ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக தச்சு வச்சுருக்கேன். பட் இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஆளோட ப்ளவுஸ் தான். என்னோடய ரெகுலர் கஸ்டமர் அவங்க. இது வரைக்கும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட என்கிட்ட ஒரு 50க்கும் மேலே தான் தச்சிருப்பாங்க. அதுக்கு கம்மியாக என்கிட்ட அவங்க தைச்சது கிடையாது. 50க்கும் மேற்பட்ட ப்ளவுஸுங்களை வந்து இவங்களுக்கு மட்டுமே நான் தச்சு கொடுத்துருக்கேன். திரும்ப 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 நம்மக்கிட்ட வராங்க. அதே சமயத்தில் என்கிட்ட இந்த ப்ளவுஸ் எல்லாம் கொடுக்கும்போதே காசு கொடுத்துருவாங்க முன்கூட்டியே. அந்த அளவுக்கு நம்மளுடைய வேலை மேலே அவங்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை, சரிங்களா? அந்த ஒரு நம்பிக்கையை வந்து நம்ம கொடுத்துருக்கிற வச்சு தான் அவங்க பார்த்திங்கன்னா நமக்கு அந்த மாதிரி முன்கூட்டியே காசெல்லாம் கொடுக்குறாங்க இல்லையா? அதுதான் நாம் சம்பாதிச்ச விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்பிக்கை, மற்றவங்களுடைய நம்பிக்கை, நம்ம செய்யக்கூடிய வேலையில் மற்றவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை க்ரியேட் பண்ணணும். அதுதான் பார்த்திங்கன்னா நம்மளை என்றைக்கும் காப்பாற்றும். இன்றைக்கும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் இதன் வழியாக எனக்கு ஒரு 500 ரூபாய் கிடைக்க போகுது அப்படின்னா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு தாங்க கிடைக்கும். அந்த மாதிரி வரக்கூடியது மட்டும்தான் நிலச்சிருக்கும். அதனால் நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் நம்மளுடைய வாழ்க்கைக்கு கஷ்டப்பட்டு சேகரிப்போம், நிலச்சிருக்கிற மாதிரி செய்வோம். என்ன ஓகே, இந்த ஒரு வீடியோனால் யாரோ ஒருத்தருக்கு நான் வந்து அனிதாவை பார்த்து இன்னைக்குலேருந்து நான் டெய்லரிங் கிளாஸ் போக போகிறேன், நான் டெய்லரிங் கற்றுக்க போகிறேன் அப்படின்னு யாரோ ஒருத்தருடைய வாழ்க்கை மாறுச்சு அப்படின்னா கூட எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் பார்த்தீங்கன்னா நான் படிச்சிட்டோம், நம்ம படிச்சிருக்கோம், இந்த வேலைக்கு போகக்கூடாது அந்த வேலைக்கு போகக்கூடாதுன்னு உட்காந்துட்டு இருந்தேன் அப்படின்னா இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சிருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம எந்த வேலைக்கு போனாலும் அந்த வேலையில் அதிக கவனத்தை வச்சு அழகாக வந்து அதை கற்றுக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா அதில் சக்ஸஸ் வந்து நமக்கு கிடைக்கும். Okay, thank you so much for everything to all. Bye.